ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து மண் சட்டியில் தான் குழம்பு வைக்க போகிறேன். மண் சட்டியில் வந்து குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கலாம். அதில் வந்து எண்ணெய் மாதிரி நம்ம அடுப்பில் வச்சோன்னே பார்த்திங்கன்னா மேலே வரும். நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு இது மாதிரி டிஷ்யூ பேப்பர் அல்லது நல்லா துணியில் தொடச்சி எடுத்துட்டோம்னா நல்லா சூப்பராக க்ளீன் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து இன்றைக்கி பூண்டு குழம்பு தான் வைக்க போகிறேன். அதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். புளிக்குழம்பு, மீன் குழம்பு, பூண்டு குழம்புக்கெல்லாம் நல்லெண்ணெய் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் வெந்தயமும் ஜீரகமும் சேர்த்து பொரிஞ்சதும் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா இட்லி, தோசை இதுக்கு கூட நல்லாயிருக்கும். சாதத்துக்கெலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் ஒரு கை அளவு பூண்டு எடுத்திருக்கேன். உரிச்சிட்டு நல்லா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டோம்னா குழம்பு வந்து நல்லா வாசமாக இருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் நல்லெண்ணெயோடு சேர்த்து நம்ம சாப்பிடும்போது குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தக்காளியையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு பெருங்காயம் சேர்த்துருக்கேன். கட்டி பெருங்காயம் இருந்தால் இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். நான் இன்றைக்கி தூள் பெருங்காயம் தான் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தனி மிளகாய் தூள் தான் இதுக்கு சேர்க்கணும். லேசாக தண்ணி சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. அடி பிடிக்காமல் மண் சட்டியில் வந்து குழம்பு வந்து அடி பிடிக்காமல் நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா மசாலாலாம் வெந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு சைடிஷ் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல் தான் செஞ்சிருந்தேன். தோலை சீவிட்டு பொடியாக கட் பண்ணி எண்ணெயிலே லேசாக வதக்கி விட்டுட்டு தண்ணி தெளித்து வ வதக்கினோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மசாலாலாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு புளி தண்ணி சேர்த்துட்டேன். இந்த குழம்பு வந்து தண்ணியெல்லாம் வைக்கக்கூடாது, நல்லா திக்காக வச்சிங்கன்னா தான் நல்லா ருசியாக இருக்கும். நல்லா இந்த புளி தண்ணியில் வந்து நல்லா இந்த மசாலாலாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் வந்து தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காய் வந்து நிறையா சேர்க்காம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அப்போ தான் குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு பொரியலும் இங்கிட்டு ரெடி ஆயிடுச்சு, குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா தோசை தான் செஞ்சுருந்தேன். தோசைக்கு இந்த குழம்பே தொட்டுக்கிட்டு சாப்பிட்டாச்சு. அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ தேங்காயும் ஜீரகமையும் சேர்த்து அரைச்சி இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்க வச்சு இறக்கிட்டோன்னா சூப்பரான பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் மிளகு ஜீரகத்தூள் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு கொத்தமல்லி தழை சேர்த்து இறக்கிடலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை தான் செஞ்சுருந்தேன், அதுவுமே ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், குழம்பு வந்து எவ்வளோ டேஸ்ட்டாக வந்திருக்கு. சாதத்தோடு போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பூண்டு வெங்காயம் இதோடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த குழம்புல வந்து கருவேப்பிலை போடும்போது பார்த்திங்கன்னா இந்த ஒரு கருவேப்பிலை மட்டும் ஹார்ட் ஷேப்பில் இருந்துச்சு. எங்கள் பாப்பா சாப்பிட்டுட்டு இருக்கையில் எடுத்து கொடுத்தது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். கருவேப்பிலை தான், ஆனால் பார்த்தா கருவேப்பிலை மாதிரியே தெரியல, ஏதோ பெரிய இலை மாதிரி இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கான லன்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் இதுதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.